இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths third chapter பயிற்சி மூணு புள்ளி பன்னிரெண்டில் ninth sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணம் இருபத்தைந்து மீட்டர் மற்றும் அதன் சுற்றளவு ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர் எனில் முக்கோணத்தின் சிறிய பக்கத்தின் அளவை காண்க. அதாவது பாருங்கள், இப்போ நமக்கு ஒரு செங்கோண முக்கோணம் இருக்குது. இது நம்ம இப்போ ஏ பி சின்னு எடுத்துக்கலாமா? இப்போது வந்து செங்கோண முக்கோணம், இது கர்ணம். இப்போ கர்ணம் நம்ம நம்ம ஏசி எடுத்துப்போம் கர்ணம், சரிங்களா? ஏசி வந்து எவ்வளவு நமக்கு? இருபத்தஞ்சி சென்டிமீட்டர். கர்ணம் எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கம் நமக்கு நைன்டி டிகிரி செங்கோணம், சரிங்களா? இப்போ பிசி அடுத்துள்ள பக்கமும் தெரியாது, எதிர்பக்கமும் தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம்? இது எக்ஸும் இது ஒய்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு மதிப்பையும் நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி வர்றதில் எந்த பக்கத்தோட அளவு சிறிய அளவாக இருக்குது அப்படின்றத எடுத்து எழுதணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், செங்கோண முக்கோணம். இதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா முக்கோணம், செங்கோண முக்கோணம் ஏபிசியில் கர்ணம் எவ்வளவு? ஏசி இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். இதோடைய மொத்த சுற்றளவு தான் ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க கொஷினில், சரிங்களா? இதில் ஏபி வந்து எவ்வளவு? ஒய் சென்டிமீட்டர். பிசி எவ்வளவு? X centimetre. இது எக்ஸ் ஒய் நாமளே எடுத்துருக்கிறதுனால எண்கன்னு எடுத்து எழுதியிருக்கோம். இதை நம்ம எப்படி சால்வ் பண்ண போகிறோம்? பித்தாகரஸ் தியரம் படி சால்வ் பண்ண போகிறோம். பித்தாகரஸ் தியரம் நமக்கு தெரியும். இப்போது கர்ணங்கள், இந்த கர்ணம் இருக்குது பார்த்தீங்களா, இதோடைய கூடுதல் எப்படி இருக்கும்? இதுக்கு எதிரே உள்ள எதிர்பக்கத்துக்கும் அடுத்துள்ள பக்கத்தோடைய வர்க்கங்களின் கூடுதலுக்கு இது சமமாக இருக்கும், சரிங்களா? இப்போ இதில் ஏசி ஏசி எவ்வளவு? இருபத்தி ஐந்து. ஏசி ஸ்கொயர் இருக்கிறதுனால என்ன பண்ண போகிறோம்? இருபத்தஞ்சி ஸ்கொயர்னு எழுத போகிறோம். ஈக்குவல் ஏபி, ஏபி எவ்வளவு நமக்கு? ஒய்யா. அப்போ இங்கே ஸ்கொயர் இருக்கிறதுனால ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் பிசி எவ்வளவு? எக்ஸு. இங்கே ஸ்கொயர் இருக்கிறதுனால ஸ்கொயர், சரிங்களா? இப்போ இருபத்தஞ்சி ஸ்கொயர் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? இருபத்தஞ்சி இன்ட்டு இருபத்தி அஞ்சு ஆறுநூற்றி இருபத்தி அஞ்சுன்னு வருமா? Equal y square plus x square. அப்படி மாற்றி எழுதிக்கலாமா? மாற்றி எழுதும் போது என்ன வரும்? X square plus y square equal ஆறுநூற்றி இருபத்தி ஐந்து. இதை வந்து சமன்பாடு ஒன்று அப்படின்னு எடுக்க போகிறோம், சரிங்களா? பாருங்கள், சுற்றளவு ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர். இது கொஷின்லேயே கொடுத்துருக்கிறது தான். இதுக்கோட சுற்றளவு அது செங்கோண முக்கோணத்துக்கான சுற்றளவு. அப்போ இது ஏ பி சின்னு எடுத்திருக்கோமா? இப்போ ஏபிசின்னும் போது சுற்றளவுன்னா ஃபஸ்ட்டு ஏபி, அடுத்து என்ன பிசி, அடுத்து என்ன ஏசி, இதை சின்னு எழுதிக்கலாம்.
இதோடைய சுற்றளவு தான் எவ்வளவு? ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? இங்கே ஏபி ஏபி மதிப்பு எடுத்திருக்கோம், ஒய்னு எடுத்திருக்கோமா? ப்ளஸ் பிசி எவ்வளோ எடுத்திருக்கோம்? எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். ஏசியோட மதிப்பு என்ன? இருபத்தி ஐந்து ஈக்குவல் ஐம்பத்தி ஆறு. இந்த ப்ளஸ் இருபத்தஞ்சி ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? இப்போ ஒய் ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் ஐம்பத்தி ஆறு மைனஸ் இருபத்தி அஞ்சு. சரிங்களா? அப்போது ஒய் ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் ஐம்பத்தி ஆறு மைனஸ் இருபத்தி அஞ்சு கழிச்சா எவ்வளோ கிடைக்கும் நமக்கு? முப்பத்தி ஒன்று வருமா? பெரிய கணக்குறி ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் முப்பத்தி ஒன்று. இங்கே நீங்கள் எக்ஸ் வேணும்னா எக்ஸை வச்சுட்டு ஒய் இந்த பக்கம் கொண்டு போயிடலாம், இல்லை ஒய் வேணும்னா ஒய் இந்த பக்கம் வச்சுட்டு எக்ஸ் இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். சரிங்களா? இப்போ நாங்கள் ஒய் இங்கே அப்படியே வச்சுட்டு இங்கே ப்ளஸ் எக்ஸ் ஆக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? முப்பத்தி ஒன்று மைனஸ் எக்ஸு. சரிங்களா? இல்லை நீங்கள் எக்ஸை வச்சுட்டு ஒய்யை கொண்டு போகிறனாலும் கொண்டு போய்க்கலாம். ஒய்னு வந்தால் ஒயில் பிரதியீடு செய்யணும், எக்ஸ்னு வந்தால் எக்ஸில் பிரதியீடு செய்யணும். சரிங்களா? இதை வந்து சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒய் ஈக்குவல் முப்பத்தி ஒன்று மைனஸ் எக்ஸு இது சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துருக்கோமா? இந்த சமன்பாடு இந்த ரெண்டுன்றதை வந்து ஒன்றில் பிரதியீடு செய்யலாமா? அப்போது சமன்பாடு ரெண்டை ஒன்றில் பிரதியிட, இந்த மாதிரி ஒன்று போட்டு ரவுண்ட் பண்ணால் அதுக்கு மீனிங் சமன்பாடு. சரிங்களா? ஒன்றாவது சமன்பாடு என்னது? Y square plus X square equal ஆறுநூற்றி இருபத்தி அஞ்சா. இதில் ஒய் ஸ்கொயர், ஒய் என்னது? முப்பத்தி ஒன்று மைனஸ் எக்ஸு ஸ்கொயர் இருக்கா, whole square plus X square equal அறுநூற்றி இருபத்தி அஞ்சு. இது நமக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா ஏ மைனஸ் பி மித்தல் இருக்கா? அப்போது ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்னால் எப்படி வரும்? A square plus B square minus two A B. மாற்றி எழுதலாமா? இப்போ எழுதும் போது என்ன வரும்? முப்பத்தி ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ்ஸு பி ஸ்கொயரா? இப்போ எக்ஸு ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஏ என்ன முப்பத்தி ஒன்று, பி எவ்வளவு எக்ஸு ஈக்குவல் அறுநூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? முப்பத்தி ஒன்று ஸ்கொயர், முப்பத்தி ஒன்று ஸ்கொயர்னால் முப்பத்தி ஒன்று இன்ட்டு முப்பத்தி ஒன்று வருமா? பெருக்கும்போது எவ்வளோ கிடைக்கும் நமக்கு? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ப்ளஸ்ஸு எக்ஸு ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு முப்பத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு எக்ஸு அப்படியே வந்துடும் ஈக்குவல் அறுநூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த டைமை நம்ம ஒரே பக்கம் கொண்டு போயிடலாமா? இப்போ இந்த அறுநூற்றி இருபத்தி அஞ்சு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்தால் ப்ளஸில் இருக்கிறது மைனஸில் மாறுமா? அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அறுபத்தி ரெண்டு எக்ஸு ப்ளஸ் ஆகிறது மைனஸ் அறுநூற்றி இருபத்தி அஞ்சு ஈக்குவல் இங்கே எதுவுமே இல்லைன்னா ஜீரோ. இது ஆர்டராக எடுத்து எழுதும் போது நமக்கு என்ன கிடைக்கும்?
சரி, இங்கே பாருங்கள், இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர், இங்கே நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா, இங்கே ப்ளஸ்ஸு எக்ஸ் ஸ்கொயர் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Plus X square. இப்போ ஆர்டர் எடுத்து எழுதுனா இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர். அப்போ என்ன வரும்? ஒரு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? அடுத்து மைனஸ் அறுபத்தி ரெண்டு எக்ஸு ப்ளஸ்ஸு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, இங்கே என்ன இருக்குது? மைனஸ் அறுநூற்றி இருபத்தி அஞ்சு இருக்குது. இப்போ கழிச்சா என்ன கிடைக்கும் நமக்கு? ப்ளஸ்ஸு முந்நூற்றி முப்பத்தி ஆறு வரும். ஏன்னா பெரிய கணக்குறி ப்ளஸ்ஸு ஈக்குவல் ஜீரோ. இப்போ என்ன சுருக்கலாமா? என்ன பண்ணலாம்? ரெண்டால் ரெண்டால் இருபுறமும் வகுக்க. ஃபுல் ஃபார்ம் எழுதிக்கோங்க. வகுக்கும் போது என்ன வரும்? Two x square divide by two minus அறுபத்தி ரெண்டு x divide by two plus முந்நூற்றி முப்பத்தி ஆறு divide by two equal zero divide by two. Cancel பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு. இப்போ என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் வருமா? அடுத்து மைனஸ் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு ஒரு ரெண்டு ரெண்டு முப்பத்தி ஒன்று எக்ஸு ப்ளஸ்ஸு ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு மீதி ஒன்று ஆறு ரெண்டு பன்னெண்டு மீதி ஒன்று பதினாலுலேருந்து எட்டு ரெண்டு இருக்குது. இப்போ நூற்றி அறுபத்தி எட்டு ஈக்குவல் ஜீரோ பை ரெண்டு. ஜீரோவால் பெருக்கினால் வகுத்தாலும் ஜீரோ தான் கிடைக்கும். அப்போ நமக்கு என்ன ஆகும்? இங்கே ஜீரோ. இப்போ இது இருபடி சமன்பாடு வடிவத்துக்கு நம்ம கொண்டு வந்துட்டோமா? காரணிப்படுத்தலாமா? இப்போ காரணிப்படுத்தும் போது என்ன வரும்? இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று ஒன்று இன்ட்டு நூற்றி அறுபத்தி எட்டு நூற்றி அறுபத்தி எட்டு தான் வரும். எனக்கு மைனஸ் முப்பத்தி ஒன்று. பெருக்குன்னா நூற்றி அறுபத்தி எட்டு வரணும், கூட்டினால கழிச்சாலும் முப்பத்தி ஒன்று வரணும். அப்போ என்ன பண்ணலாம்? ஏழு இன்ட்டு இருபத்தி நாலுன்னு போடலாமா? இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. ரெண்டுத்துக்கு மைனஸ் போட்டுக்கலாம். மைனஸ் ஏழு இன்ட்டு மைனஸ் இருபத்தி நாலு, மைனஸு மைனஸும் ப்ளஸ்ஸு ஏழு இன்ட்டு இருபத்தி நாலு நூற்றி அறுபத்தி எட்டு, மைனஸ் ஏழு மைனஸ் இருபத்தி நாலு குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது மைனஸ் முப்பத்தி ஒன்று. எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? அப்போ இங்கே ஒரு எக்ஸு இங்கே ஒரு எக்ஸு எடுத்து எழுதலாமா? இப்போ என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் ஏழு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் இருபத்தி நாலு ஈக்குவல் ஜீரோ. இதை பிரித்து எழுதலாமா? எக்ஸ் மைனஸ் ஏழு equal zero comma x minus இருபத்தி நாலு ஈக்குவல் ஜீரோ. இந்த மைனஸ் ஏழு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஏழாக மாறுமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் ஏழு கமா இந்த எக்ஸ் மைனஸ் இருபத்தி நாலு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ்ஸாக மாறுமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் இருபத்தி நாலு. இப்போ எக்ஸோட மதிப்பு நமக்கு ரெண்டு கிடச்சிருக்கு. இப்போ இந்த ரெண்டுலேயுமே ஒய்யை பிரதியீடு செய்யலாமா? அதாவது சமன்பாடு ரெண்டை பிரதியீடு செய்யலாம். ஃபஸ்ட்டு எக்ஸ் ஈக்குவல் ஏழை சமன்பாடு ரெண்டில் பிரதியிட.
சரிங்களா? ரெண்டாவது சமன்பாடு என்னது? ஒய் ஈக்குவல் முப்பத்தி ஒன்று மைனஸ் எக்ஸ். ஏன்னா நமக்கு எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம், ஒய் கண்டுபிடிக்கணும். ஈக்குவல் முப்பத்தி ஒன்று மைனஸ் எக்ஸ் என்ன எடுத்திருக்கோம்? ஏழு. இப்போ ஏழு. இப்போ கழிச்சு எவ்வளோ கிடைக்கும் நமக்கு? இருபத்தி நாலு. அப்போ ஒய் ஈக்குவல் இருபத்தி நாலு ஒரு மதிப்பு. அடுத்து எக்ஸ் ஈக்குவல் இருபத்தி நாலுன்னு ஒரு மதிப்பு இருக்கா? இதையும் சேம் சமன்பாடு ரெண்டில் வந்து பிரதியீடு செய்ய போகிறோம். சரிங்களா? இப்போ சமன்பாடு ரெண்டு என்னது? ஒய் ஈக்குவல் முப்பத்தி ஒன்று மைனஸ் எக்ஸு. இப்போ என்ன வரும்? முப்பத்தி ஒன்று மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக இருபத்தி நாலு ஈக்குவல் முப்பத்தி ஒன்று மைனஸ் இருபத்தி நாலு கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? ஏழு. ஏழுன்னு வருமா? ப்ளஸ்ஸு ஏழு. இது ஒய்யோட மதிப்பு ப்ளஸ்ஸு ஏழு. அப்போ இங்கே நமக்கு எப்படி கிடச்சிருக்கு? எக்ஸ் ஈக்குவல் ஏழுன்னும் போது ஒய்யோட மதிப்பு என்னவாக இருக்கும்? இருபத்தி நாலு. அது எக்ஸ் ஈக்குவல் இருபத்தி நாலுன்னும் போது ஒய்யோட மதிப்பு என்னவாக இருக்கும்? ஏழாக இருக்கும். அப்போ த ஃபோர் செங்கோண முக்கோணத்தின் சிறிய பக்கத்தின் அளவு கேட்டிருக்காங்களா? எவ்வளவு? ஏழு சென்டிமீட்டர் ஆகும். ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.